வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, வீட்டில் சேட்டை செய்யும் மழலைகளே, பாடி ஆட்டம் போடும் அரும்புகளே, நல்ல கதைகளை பார்த்து ரசிக்கணுமா? உங்க திறமையை உலகம் அறியணுமா? இளம் புனிதர்களை தெரியணுமா? இது கண்ணான கண்மணிகளே, கண்மணிகளே, இது கண்ணான கண்மணிகளே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டீங்களா? இதோ நாங்களும் வந்துட்டோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹே சாம் சாம் சாம், இதோ நானும் வந்துட்டேன்.
ஹலோ Jenilia, எப்படி இருக்க?
நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். ஆமா, நீ எப்படி இருக்க?
நானும் சூப்பரா இருக்கேன் Jenilia. அப்புறம்
சொல்லு சாம்.
உன்னை பத்தின ஒரு விஷயம் என் காதுக்கு வந்தது.
என்னைய பத்தி விஷயமா? என்னவா இருக்கும்? இது கண்டிப்பா அந்த Tom தான் சொல்லியிருப்பான்.
ஆமா ஆமா, அவன் தான் சொன்னான்.
அப்பயே நினைச்சேன். ஆமா, அவன் என்ன சொன்னான்?
அது வந்து
நான் சொல்லட்டுமா?
நீ சொல்றியா? சரி சொல்லு.
நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வாரத்துக்கான குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா?
அற்புதம் செய்பவரே, அதிசயம் செய்பவரே, எங்கள் இயேசுவே. இது கண்ணின் மணிகளை வாங்க, இயேசு கதையை கேளுங்க. இது கண்ணின் மணிகளை வாங்க, இயேசு கதையை கேளுங்க.
இயேசு கிறிஸ்துவோட நற்செய்தியை கேட்க பல ஊர்கள்ல இருந்து நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமா வந்தாங்க. அப்போ ஒரு நாள் யூதர்களோட திருவிழா வந்துச்சுன்னு இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போனாரு. அங்க ஒருத்தர் 38 வருஷமா படுத்த படுக்கையா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. அவரை பார்த்து இயேசு கிறிஸ்து, நீர் நலம் பெற விரும்புகிறீரா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த நோய்வாய்ப்பட்டவர், ஐயா, தண்ணீர் கலங்கும் போது என்னை குளத்துல இறக்கிவிட ஆள் யாரும் இல்ல, நான் போறதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் இறங்கிடுறாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. அதுக்கு இயேசு மறுமொழியா, எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துட்டு நடந்து செல்லும்னு சொன்னாரு. அந்த ஓய்வு நாள்ல இயேசு செஞ்சதுனால யூதர்களுக்கு இது பிடிக்காம அவங்க முணுமுணுத்தாங்க. இருந்தாலும் இயேசு நற்செய்தி அறிவிக்கிறதையும் புதுமைகள் செய்யறதையும் நிறுத்தல.
ரொம்ப சூப்பரா ஒரு ஸ்டோரி பார்த்தாச்சு. அப்புறம் Jenilia?
அவன் என்ன சொன்னான்னு எனக்கு தெரியாது, அதனால நீனே சொல்லிடு.
ஆனா
ஆனா நான் சொல்லலான்னு தான் வந்தேன். ஆனா அவன் வேற ஏதாச்சும் சொல்லி நான் ஏதாச்சும் சொன்னேன்னா?
ஓ பரவாயில்ல Jenilia, தெளிவாதான் இருக்க.
நான் ரொம்ப தெளிவுதான். சரி விஷயத்துக்குள்ள வா. அவன் என்ன சொன்னான் என்னை பத்தி?
சொல்றேன் சொல்றேன். நீ நல்லா டான்ஸ் ஆடுவியாமே.
ஏதோ ஆடுவேன் சாம் நானு.
ஏதோலாம் இல்ல, நீ நல்லா ஆடுவேன்னு அவன் சொன்னான். ஏன்னா அவன் நிறைய தடவை நீ ஆடி பார்த்துருக்கானா.
அது எப்படி? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. சாம், இதுவே ஒரு கண்டென்ட்டா வைக்காம நீ விஷயத்துக்குள்ள வா.
என்ன Jenilia, வர வர நீ ஓவர் ஸ்மார்ட் ஆயிட்டே போற.
இவ்வளோ வருஷமா உங்க கூட நான் டிராவல் பண்ற இந்த சின்ன விஷயத்த கூட என்னால கண்டுபிடிக்க முடியாதா என்ன? சரி விஷயத்துக்குள்ள வா.
வர வர அப்படி டான்ஸ் ஆடுறதால நமக்கு என்னென்ன பயன்கள் இருக்குன்னு தெரியுமா?
என்னது டான்ஸ் ஆடுறனால நம்மளுக்கு என்ன சாம் பயன்கள் இருக்கு?
என்ன Jenilia இப்படி கேட்டுட்ட? இதுக்கான விளக்கத்தை உனக்கு சொல்லியே ஆகணுமே.
ஆமா ஆமா, அப்பதான் நானும் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்க மறந்துட்டோமே.
அட ஆமால, அப்படின்னா வாங்க நம்ம எல்லோருமே சேர்ந்து போய் இந்த வாரத்துக்கான வாட்ஸ்அப் ஆண்டுகள் பார்த்துட்டு வந்துடலாம்.
கடவுள் தந்த திறமைகளை இப்போ காட்ட போறோம் நாங்க. மகிழ்ந்திடலாம் வாங்க. இது வாட்ஸ்அப் வாண்டுகள், இது வாட்ஸ்அப் வாண்டுகள்.
There is no path for your sake. Even though I walk through the darkest valley, I fear no evil, for you are with me. Your rod and your staff, you comfort me. You prepare a table before me in the presence of my enemies. You anoint my head with oil, my cup overflows. Surely goodness and mercy shall follow me all the days of my life. I shall dwell in the house of the Lord my whole life long.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே.
ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும்.
Oh, give thanks to the Lord, for he is good, for his steadfast love endures forever. Wish you all a Merry Christmas. Thank you.
யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் வந்தோர் உள்ளனர். யாரிடம் செல்வோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம் வந்தோர் உள்ளனர். ஆரோக்கிய மாதாவே, உம்மை புகழ் பாடி துதித்திடுவோம். எங்கள் நாளும் பாடி துதித்திடுவோம்.
இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா, இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா. இதுக்கரை கத்து வரும் மில்லியனீர் இயேசுதான் இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா. யா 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 இதுக்கரை காத்து வரும் மில்லியனீர் இயேசுதான் இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா. எஸ்பா எஸ்பா நன்றி நன்றி எஸ்பா, கோடி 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 நன்றிப்பா. எஸ்பா எஸ்பா நன்றி நன்றி எஸ்பா, கோடி கோடி நன்றி தன்னப்பா. Thank you, thank you, thank you Jesus. Love you, love mummy daddy தந்திருக்கு தங்க வேற தந்திருக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்ன. யா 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 இதுக்கதை கத்துவதும் மில்லியனு இயேசுதானே இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா. ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி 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 நன்றிப்பா. ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி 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 நன்றி தப்பா. Thank you, thank you, thank you Jesus. Love you, love you, love you Jesus. Thank you, thank you, thank you Jesus. Love you, love you, love you Jesus.
ஒரு கோடி தேன் பூக்கள் ஒன்றாக மனம் வீச, என்னுள்ளம் நீ வாழும் பூங்காவனம் மனமென்னும் பொன்வண்டு உன் அன்பில் கட்டுண்டு தமிழாலே கவி பாடும் பேரானந்தம். சிறகுகளால் என் மனம் என் மனம் விரிகிறதே, பறந்திட பறந்திட இறை உறவில் இணைந்திட இணைந்திட இறை உறவில் இணைந்திட இணைந்திட மகிழ்கிறதே. நம் தன நம் தன் வாராயோ பேரின்பம் என் இயேசுவே, தாராயோ பேரின்பம் என் வாழ்விலே, வாராயோ பேரின்பம் என் இயேசுவே, தாராயோ பேரின்பம் என் வாழ்விலே. ஒரு கோடி தேன் பூக்கள் ஒன்றாக மனம் வீசும் என்னுள்ளம் நீ வாழும் பூங்காவனம். மனமென்னும் பொன் வந்து உன் அன்பில் கட்டுண்டு தமிழாலே கவி பாடும் பேரானந்தம்.
மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே குன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா. பூ பூ புனதவனம் போல மனம் என் அருளா அருளாலம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், புகழ்ந்து பாடுவோம், ஜபமாலை சூட்டி மங்களங்கள் கூறுவோம். சன்னா மெல்ல மெல்ல மரியே குன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதமா. உப்பூக்கும் நந்தவன் போலந்தன் மனம் அருளா அருளா லம்மா உன்னருளா. இறைவன் வாழும் சீயோ நகரமே, யாவே தந்தைய சீனாய் சிகரமே, அஞ்சிரால் பேரையே அழகான சோலையே, விண்ணக வாசிலே வாசிலுள்ள கண்ணிய ஆணவத்தில் காற்றிருந்து ஆளும் ஜப மாலையே, மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறைந்தமா. இறைவன் உம்மை விரும்பியதாலே திருமா திருந்தாலே.
திருப்புகழை அகிலமெல்லாம் பரப்ப பன்னிசையாலே பாடிடுவோம். வாழிய தாய்மரியே, அன்னை உன் திருப்புகழை அகிலமெல்லாம்
பரப்ப பன்னிசையாலே பாடிடுவோம். வாழிய தாய்மரியே, மணிமுடி தவிர்த்த மாதவளா, மானிடம் போற்றிடும் தூயவளாம், பெண்களில் திகழமே தாயவளாம், உண்மையில் பாக்கியம் பெற்றவளாம், வெண்ணகராணியாய் நின்றவளாம், நம் மன்னரை பாடிடுவோம். வெண்ணகராணியாய் நின்றவளாம், நம் மன்னரை பாடிடுவோம். அன்னை உன் திருப்புகழை அகிலமெல்லாம் பரப்ப பன்னிசையாலே பாடிடுவோம். வாழிய தாய்மரியே.
நான் தான் மோசே. எரியும் முட்புதரில் ஆண்டவர் என்னுடன் பேசினார். இஸ்ரவேல் மக்களை எகிப்தில் இருந்து மீட்கவே ஆண்டவர் என்னை அனுப்பினார். ஆண்டவர் என் பொருட்டு என் கோலை உயர்த்தி செங்கடலை இரண்டாக பிரித்து மக்களை கடக்க செய்தேன். இதோ, இதுவே இறைவனின் திருச்சட்ட கட்டளைகள். இதுவே கடவுள் நமக்கு அருளிய 10 கட்டளைகள். இதை பின்பற்ற மறவாதீர்கள்.
Joy of the world, the Savior led. Let all receive the day. Let every heart be standing down, and heaven and you sing, and heaven and you sing, and heaven and heaven and you sing.
கருணை கடலே வா, கதித்த தயபாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியே வா. கருணை கடலே வா, கதித்த தயபாரவா, சுருதி மறையோர்க்கு சுடரொளியே வா. இம்மானுவேல் ஏகநாதா, எங்கள் பாவ தோஷம் தீர எனினும் தாமதம் கருணை கடலேவா கதித்த தயவாரவா சுருதி மறையோர்க்கு சுடரொளிவா.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
God's love is so wonderful. God's love is so wonderful. God's love is so wonderful. Oh, wonderful love. So high, you can't get over it. So deep, you can't get under it. So wide, you can't get around it. Oh, wonderful love. Our Father in heaven, holy be your name. Your kingdom come, your will be done on earth as in heaven. Give us this day our daily bread. Forgive us our sins as we forgive those who sin against us. Do not bring us to a test, but deliver us from our evil. Amen. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of your thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen.
கூட வேண்டிய ஓ இயேசுவே, என் இல்லாமல் வாழ முடியாது. என் பக்கத்தில் நேடிய ஓ இயேசுவே, என் இல்லாமல் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையில வெளிச்சமானினே, வீரத்த வாழ்க்கையில ஜீவனானினே. என் வெளிச்சம் முன்னிறேன், என் ஜீவன்
நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் வேதம் முன்னீரே, என் ஜீவன் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா.
எல்லாருமே சேர்ந்து பார்த்தாச்சு நம்ம நண்பர்களோட பெர்ஃபார்மன்ஸை.
நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சுல்ல, அதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை நீ ஸ்டார்ட் பண்ணு.
நடனம் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு மட்டுமில்ல, நம்ம மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் அளவை அதிகப்படுத்துது.
நம்ம எவ்வளோ வருஷமா ஆடிட்டு இருக்கேன், நம்மளுக்கு இந்த சின்ன விஷயம் தெரியாம போயிருச்சே.
எப்ப பாரு இந்த டயலாக் ஒன்னு சொல்லிரு.
சரி, நீ அடுத்த விஷயத்த சொல்லு.
டான்ஸ்ல நிறைய வகைகள் இருக்கு தெரியுமா?
எனக்கு எல்லா வகைகளும் தெரியுமே.
சூப்பர் Jenilia, என்னென்னு சொல்லு பாப்போம்.
ஐயோ, இதே மாதிரி சொல்லி கேட்க மாட்டான்னு நினச்சோமே, கேட்டுட்டானே. சரி சமாளிப்போம்.
ஏதோ பிளான் பண்றா, விடக்கூடாது இன்னைக்கு. என்ன Jenilia, யோசிச்சு முடிச்சாச்சா? இப்ப சொல்லு.
இதோ சொல்றேன் சாம். என்னது அப்பயா? இதான் இப்பயே வந்துடுறேன் சாம். சாம் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதனால.
அதனால எல்லாம் இருக்கட்டும், கையில போனே இல்லையே, அப்புறம் எப்படி பேசுன?
ஃபோன் இல்லாமல் நான் எப்படி பேசினேன்? அப்புறம் நீ கேட்ட கொஸ்டினுக்கு நான் எப்படி ஆன்சர் பண்ணுறேன்னு நாம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுவோமா?
ஓ, இதான் பிளானா? இனிமே எதுவும் சொல்ல மாட்டா. அப்ப கிளம்ப வேண்டியதுதான். பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன பண்றான்னு? சரி, நீங்க எப்பவும் போலவே மறக்காம உங்களோட சூப்பரான டேலண்ட்ஸ் வீடியோஸை 8637661914 இந்த நம்பருக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வைங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீக் என்னதான் நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம்.
ஐயோ, எப்படியோ தப்பிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறோம். டாடா, பாய் பாய். எஸ்விகே புகழ், மரியே வாழ்க.
இயேசுக்கே நன்றி.